ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறது தமிழ்நாட்டின் ஒரு பழைய கிராமம். அந்த கிராமத்தின் எல்லையில் நூற்றாண்டுகள் பழமையான ஒரு அரண்மனை. அரண்மனை சிதைந்து, சுவர்கள் பசுந்தழை பிடித்து, கதவுகள் சத்தமிட்டபடி திறக்கும். கிராமத்தவர்கள் இரவில் அந்த வழியை கடக்க கூட பயப்படுகிறார்கள். காரணம், அங்கு ஒரு பேய் சுற்றி திரிகிறது என்ற நம்பிக்கை. கிராமத்திலிருந்து நான்கு நண்பர்கள், அரவிந்த், விஜய், கருண், சுரேஷ். அவர்கள் எல்லாம் தைரியமாகவும் சவால்களை விரும்புவோரும். ஒரு நாள் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது அரவிந்த் சொன்னான், இந்த பேய் கதைகள் எல்லாம் மூட நம்பிக்கைதான். நாம போய் பார்த்தால் ஒன்றும் இருக்காது. அவர்கள் முடிவு செய்தார்கள், இரவு 12 மணிக்கு அரண்மனைக்குள் சென்று சோதிப்பது. அந்த இரவு கையில் மொபைல் லைட், சில விளக்குகள் மற்றும் கேமரா. கதவு தள்ளியவுடன் கீச் கீச் என்ற சத்தம். உடனே சுரேஷ் சொன்னான், இது நல்ல சைகை இல்ல, திரும்பலாம். ஆனால் அரவிந்த் சிரித்து, பயப்படாதீங்க, சும்மா சுவர்கள் இடிகிறது. அவர்கள் அரண்மனையின் நடுவில் சென்ற போது திடீரென மேலிருந்து ஒரு பெண்ணின் சிரிப்பு கேட்டது. விஜய் பயந்தான். யார் அங்கே என்று கூவினான். எந்த பதிலும் இல்லை. ஆனால் குளிர்ந்த காற்று வீச விளக்குகள் மங்கின. கருண் ஒரு மறைந்த கதவை கண்டுபிடித்தான். அந்த கதவு திறக்கும்போது உள்ளே பெரிய இருண்ட அறை. சுவர்களில் பழைய ஓவியங்கள். ஒரு ஓவியத்தில் நீண்ட முடி, வெள்ளை ஆடையுடன் ஒரு ராணி. அந்த ஓவியத்தின் கண்கள் நேராக அவர்களை பின்தொடர்வது போல தோன்றியது. திடீரென அந்த அறையின் நடுவில் புகை மெல்ல மெல்ல உருவமெடுத்து ஒரு பெண்ணின் உருவமாக மாறியது. அவள் குரல் அதிர்ச்சியூட்டியது. என் அரண்மனையில் யார் வந்திருக்கிறார்கள்? அவள் கண்கள் சிவப்பாக ஒளிர்ந்தன. சுரேஷ் திடுக்கிட்டு விழுந்தான். பேய் சொன்னது, நான் இந்த அரண்மனையின் ராணி. என் கணவன் என்னை துரோகம் செய்து கொன்றான். என் உயிர் இங்கே சிக்கிக் கொண்டது. நான் சாந்தி அடைய முடியவில்லை. அவளது குரலில் வலி, கோபம் கலந்திருந்தது. நண்பர்கள் கதவின் பக்கம் ஓடினார்கள். ஆனால் எல்லா கதவுகளும் தானாக மூடப்பட்டன. பெண் பேய் அவர்களுக்குள் நடந்து வரத் தொடங்கினாள். விளக்குகள் அணைந்து விட்டது. முழு இருட்டு. அவர்களுடைய குரல் மட்டும் ஆஹா. அடுத்த நாள் காலை கிராமத்தவர்கள் அரண்மனைக்குள் சென்று பார்த்தார்கள். விளக்குகள், கேமரா தரையில் இருந்தன. ஆனால் நான்கு நண்பர்களில் யாரும் காணப்படவில்லை. இன்றும் இரவு 12 மணிக்கு அந்த அரண்மனையில் சிரிப்பு, கத்தல் மற்றும் அந்த நண்பர்களின் குரல்கள் கேட்கப்படுகின்றன. கிராமத்தவர்கள் அந்த இடத்தை பேய்களின் அரண்மனை என்று அழைக்கத் தொடங்கினர். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் Visual Vibes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.